மணிக்கட்டில் ஜாயிண்டில் ஜவ்வு கிழிஞ்சு போச்சு தம்பிக்கு. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, பைக்கில் போய் கீழே விழுந்ததில் தான் இது மாதிரி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலைக்கு வந்திருந்தாரு. வந்ததுக்கப்புறம் நாம் செக் பண்ணி பார்த்தோம். ஜவ்வு தான் கிழிஞ்சிருந்தது. அவனால் பார்த்தீங்கன்னா கையை கொஞ்சம் அசைக்க கூட முடியல. அசைச்சாலும் கொஞ்சம் வெயிட் தூக்குனா வலி இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தார். ஆமாம், அதுக்கப்புறம் நாம் முறைப்படி முதல் கட்டு போட்டுட்டோம். ஆமாம் மக்களே, இந்த எலும்பு முறிவுக்கும் ஜவ்வு கிழிதலுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலும்பு ஃப்ராக்சர் ஆயிடுச்சு அப்படின்னா பெருசாக வீங்கிடும், உங்களால் எதுவுமே பண்ண முடியாது. ஆமாம், ரொம்ப பெயின் ஆகும். ஜவ்வு கிழிதலாக இருந்தால் பெயினை வந்து அக்செப்ட் பண்ணிக்கிற கூடிய அளவுக்கு தான் இருக்கும், ரொம்ப பெருசாக இருக்காது. பட் இருந்தாலும் வேலைகள் செய்ய முடியாது. ஆமாம், பயங்கரமாக ஓரளவுக்கு வலி இருக்கும், பெருசாக இருக்காது. ஆமாம், இது வந்து நம்ம மூணு கட்டில் நம்ம மிகரில் குணப்படுத்திடலாம் மக்களே. ஆமாம், அதுக்கப்புறம் நாம் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, மொதல் கட்டு போட்டு தம்பிக்கு நம்ம சில இதெல்லாம் ஃபாலோ பண்ண சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சிட்டோம். நம்மளோட எலும்பு முறிவு வைத்தியசாலையில் பார்த்தீங்கன்னா ஜவ்வு கிழிதலுக்கு மூணு கட்டில் மிகரில் குணப்படுத்திடுவோம் மக்களே. மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க மக்களே. நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக சமீபத்தில் கையில் வந்து ஜவ்வு கிழிஞ்சிருக்கிற மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்.